ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலால் வரும் நன்மை தீமைகளை ஒரு முறைக்கு பல முறை ஆராய வேண்டும். இதைத்தான் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆமையும் இரண்டு வாத்துகளும். அது ஒரு அழகான ஏரி. அந்த ஏரியில் அழகிய ஆமை ஒன்று தனது இரண்டு வாத்து நண்பர்களுடன் வாழ்ந்து வந்தது. தினமும் அந்த இரு வாத்துகளும் ஆமையை சந்திப்பது வழக்கம். ஒரு நாள் அந்த இரண்டு வாத்துகளும் வருத்தத்துடன் காணப்பட்டன. இதை கண்ட ஆமை, ஏன் இருவரும் வருத்தத்துடன் உள்ளீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு வாத்துங்க ரெண்டு பேரும், பல வருடங்களாக மழை பெய்யாத காரணத்தால் இந்த ஏரி வறண்டு வருகிறது. இன்னும் சில காலத்திற்கு பிறகு இங்கு முற்றிலும் நீர் வறண்டு விடும். எனவே நாங்கள் இருவரும் பக்கத்து ஊரில் உள்ள ஏரிக்கு செல்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுச்சு. என்னை விட்டுட்டு செல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நீர் குறைந்தால் உங்களுக்கு உணவுதான் குறையும், எனக்கோ உயிரே போய்விடும். என் மீது உங்களுக்கு அன்பு இருக்குமானால் என்னையும் அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லுச்சு ஆமை. உனக்குத்தான் இறக்கைகள் கிடையாதே, உன்னை அழைத்து போக எங்களால் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லுச்சு வாத்துங்க. அதற்கு ஆமை ஒரு யோசனை சொல்லுச்சு. ஒரு நீண்ட குச்சியை எடுத்து வாருங்கள், நான் நடுவில் என்னோட பற்களால் கெட்டியாக பிடிச்சிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் தூக்கி கொண்டு பறந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஆமை சொல்லுச்சு. நாங்கள் உயர பறக்கும்போது நீ வாயை திறந்தா கீழே விழுந்து இறந்துடுவ அப்படின்னு வாத்துக்கள் சொல்லுச்சு. அப்படியானால் பறக்கும்போது நான் வாய் பேசாமல் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு ஆமை. இரு வாத்துகளும் இரு பக்கமும் குச்சியை பிடித்து பறக்க நடுவில் ஆமை வாயில் பற்றி கொண்டு பறந்தது. சிறிது தூரம் பறந்தவுடன் ஆமை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க ஆரம்பித்தது. இரு வாத்துகளும் ஆமையிடம், சிறிது நேரம் அமைதியாயிரு, இல்லாவிடில் நீ கீழே விழுந்து இறந்து விடுவாய் அப்படின்னு சொல்லுச்சு. செல்லும் வழியில் வாத்துகள் ஆமையுடன் பறந்து செல்வதை பார்த்த மக்கள் வாத்துகள் எதையோ தூக்கி கொண்டு போகின்றன என கூச்சலிட்டனர். ஆமையின் கெட்ட நேரம் அந்த வார்த்தைகள் அதன் காதில் விழுந்தது. இந்த மக்கள் ஏன் இப்படி கூச்சலிடுகின்றனர் என வாய் திறந்து பேச அது பிடித்திருந்த பிடி விட்டுவிட கீழே விழத் தொடங்கியது. கீழே விழுந்த ஆமை தன் உயிரை இழந்தது.